மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மலரே, அம்மா, நான் எதிர்பார்த்ததே வேறம்மா.
ஏங்க
நான்
எப்படியாப்பட்ட பொண்ணுங்க எதிர்பார்த்தீங்க நீங்க?
நான் எதிர்பார்த்த பொண்ணே வேற. எனக்கு வந்து வாய் பேச முடியாத பொண்ணா, நல்ல பொண்ணா நான் பார்த்தேன். ஆனால் ஆம்பளைங்க நான் எதிர்பார்த்தது, பொம்பளைங்க வந்து சாதாரணமாக என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா தெரியுமா? ஆனால் எனக்கு எதிர்பார்த்தது கிடைக்கல மலரு. நான் சொல்கிறேன்,
இப்படி என்னங்க எதிர்பார்த்தீங்க?
ம் சும்மா சும்மா கேட்காத, சும்மா சும்மா சும்மான்னு. நான் எதிர்பார்த்தது வாயே பேசாத பொண்ணாக எதிர்பார்த்தேன். கடைசியில் பார்த்தா கிடைக்கல. வாயை கிழிச்சுக்கிட்டு பேசுகிற பொண்ணாக தான் எனக்கு கிடைச்சிது.
அதுக்கு அதுக்கு ஊமை.
ஆனால் ஆனால் உனக்கு நல்ல கணவராக அமைஞ்சிட்டார் தெரியுமா? அன்பாக பேசுகிற மனைவியாக க பொண்டாட்டிலாம் எல்லா வீட்லையும் மனைவி பாரு என்ன பேசுவாங்க, நல்லபடியாக கணவர் பாசமாக பேசுகிற கணவராக வரணும். உனக்கு பக்குவமாக அழகாக நல்லா பேசுகிற பக்குவமாக பேசுகிற பொண்ணா வந்து உனக்கு கணவராக அமைஞ்சிட்டாங்க தெரியுமா? நீ பேசுகிற
எனக்கு நீ வந்து எனக்கு நீ வந்து வாச்சிருக்க பாரியா, அதுக்குன்னு ரொம்ப ஓவரா பேசுறியா நீ?
மா மா
ஏங்க சொல்லுங்க.
ஏம்மா இன்னும் ஊருக்கு போகிறேன், உங்கள் அம்மாவை போய் பார்க்க போகிறேன்னு ஏன் ஊருக்கு போகலையா?
இப்போ போகலங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு போகலான்னு இருக்கேங்க.
ஏன் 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 போகல? உடனே உங்கள் அம்மாவை பார்க்க கிளம்புவ ஏன்?
இல்லை இல்லை, பொறுமையாக போயிட்டு வருவோன்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படிதான். ம் ஏன் போகலங்கிறது தெரிஞ்சு பேப்பர் பேப்பர் படிச்சு படிச்சு அதாவது
இல்லையே, நான் பேப்பர்லாம் ஒன்றும் பார்க்கலையே. என்னங்க செய்தி?
அதானே கேட்டேன். பேப்பர் படித்து பல நாளே செல்லு என்னைக்கு வந்துச்சோ அதுலேருந்து பேப்பர் மறந்து போச்சுங்கிறியா? செல்லை பார்த்துருப்ப.
என்ன செய்திங்க?
வட மாநிலத்தில் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்கு.
ஆ ஆ
அதுக்கு புருஷன்காரன் நினச்சிட்டான், மூக்க அறுத்துட்டான்டி.
என்ன சொன்னாங்க?
மூக்க மூக்க அறுத்துட்டான். அது வந்துச்சு நியூஸ். நீ அதை பார்த்துட்டு தான் உங்கள் எங்கே நம்ம மூக்க அறுத்துற போறாருன்னு போகலையா?
மூக்க அறுத்துருவீங்களா நீங்கள்? கையை வச்சு பாருங்க, கையை ஒடிச்சிருவோங்க. யோ என்னய்யா தொப்பை வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கு,
என்ன மலரு?
தொப்பை வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஏன் ஏன் தொப்பையை பார்த்துக்கிட்டே இருக்க? வளருதா வளரலையாண்ணா?
இல்லையே, அது இருக்கிற இடத்துல ஒழுங்கா தானே இருக்கு.
கா வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. காலையில் போக வேண்டியது இருக்கிற டீ பச்சி போண்டா காலையிலே எண்ணெய் பண்டத்தை உள்ள உள்ளே தள்ளிக்கிட்டே இருந்தால் அது வளராமல் என்ன பண்ணும்?
நீ பாத்தியா?
அப்போ தொப்பை வளர்றதுலேருந்தே கண்டுபிடிக்க வேணாமா என்ன சாப்பிட்றீங்கன்னு?
யோ, அதுக்கு தான் வெளில போனால் வாயை முன்னாடியே அடக்கணுங்கிறது.
வாயை நாங்கள் அடக்குவோம். ஏண்டா ரமேஷ் வாயை அடக்க மாட்டேன் நீனு? இந்த வாயை வச்சுக்கிட்டு இந்த ரமேஷ் தான் பல பேர் ஏசுறாங்கல்ல. ஏண்டா உனக்கு தான் மலர் ஏசுறான்ல, உனக்கு அறிவு இல்லை உனக்கு? ஏண்டா வாயை வச்சு சும்மா இருந்தா தின்னு தின்னுக்கிட்டே இருக்கிற தின்னுக்கிட்டே இருக்கிற எரும மாடு எரும மாடு எரும மாடு. ஏண்டா நான் வாயை என்ன பேசுகிறேன்? ஆளையும் அறிவுங்கிறது இருக்க மாட்டேது உனக்கு மலரு. சொல்ல வச்சு கேட்குறான் அவன் வாயை வச்சுட்டு.
இனிமே வெளியில போய் சாப்பிட்றத பார்க்குறேன், பார்த்தேன்னு வச்சுக்கிங்க வாயை பிடிச்சி அப்படியே தருக்குன்னு கிழிச்சு விட்டுறேன். இனிமேல் தின்னுங்க எங்கேயாவது போய்.
ஏற்கனவே வாய் இது வரைக்கும் இருக்கு. கமாண்ட்லேயே சொல்கிறாங்க, இன்னும் வாயை கிழிச்சு விட்டு டக்கு நிற்கும். புழுக்கமாக இருக்கு, அரிக்குது வேற. இப்போதான்
அதுக்குதான் சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி குளிக்கணும். தண்ணியை மட்டும் எடுத்து தொப்புக்கு டொப்புன்னு மட்டும் ஊற்றிட்டு வந்தா
என்ன சோப்பு போடாமலையா குடிக்கிறேன்? நீ இது பார்த்த
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பாங்களாயா?
ரெண்டு சோப்பு காலி பண்ணியிருக்கேன் ஒரு மாசத்துல. தேய்ச்சி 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 உடம்பு தெரிஞ்சிடும். ஐயோ
சோப்புக்கு சோப்பை மட்டும் தேய்ச்சி குளிக்கிறதா, உடம்ப தேய்ச்சி குளிக்கிறது இல்லையா? சோப்பை மட்டும் கரைச்சி கரைச்சி நுரைய மட்டும் தள்ளிட்டு வந்துடுறதா தண்ணியை ஊற்றி?
உங்ககிட்ட நான் படுறேன் பாரு பாரு. சரி சரி, நைட்டு என்ன சாப்பாடு?
நைட்டுக்கு தோசை ஊற்றலான்னு இருக்காங்க.
அதையும் சொல்லிப்ப, உள்ளுக்குள்ள திங்கிறத பற்றியே பேசுகிறான்னு சொல்லுவேன். நானும் பார்த்துட்டேன்.
ஆமாம், என்ன சாப்பாடு, என்ன என்ன டிஃபனு, என்ன சாப்பாடுன்னு மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
எனி டைமு.
அப்புறம் கடுப்பு தான் வரும். தோசை தோசை, இட்லி இட்லி, இதே ஒரு வேலை தான் உங்களுக்கு. டெய்லியும் ரெண்டு வேளையும் டிஃபன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஏன் அப்போ டிஃபன் பண்ணாமல் அந்த சோத்தையை திங்க முடியும்? மூணு வே மூணு வேளையும் சும்மா பேசுகிறேன்.
ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலையா உனக்கு?
அப்போ என்ன கட்ட பையன் என்ன? என் டீச்சர் தான் அப்போ நீ சொல்லுவாங்க கட்டப்படா கட்டப்படான்னு.
ஆமாம், அது உண்மை தானே. அது கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க உங்கள் வாத்தியார்.
அப்படியே வச்சுக்க உச்சா குத்து.
கையை அப்படியே திருப்பி பின்னாடி வச்சு ஒரே குத்து குத்த போகிறோம் பாருங்க இப்போ.